முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பகுதியில் விமானப்படையினர் வசமுள்ள சுமார் முப்பது ஏக்கர் நிலப்பரப்பினை இன்று விடுவிப்பதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் அது இடம்பெறவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர்.
கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கேப்பாப்புலவு பகுதியில் சுமார் எண்பது குடும்பங்களை சேர்ந்தவர்களின் காணிகள் விடுவிக்கப்படுவதாக தமக்கு அறிவிக்கப்பட்டதாக குறித்த இடத்திற்கு சென்றிருந்த கேப்பாப்புலவு மக்கள் தெரிவித்திருந்தனர். எனினும் சம்பவ இடத்திற்கு கேப்பாப்புலவு கிராம சேவகர் சென்றிருந்த போதிலும் கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்துக்குரிய காணி உத்தியோகத்தர்கள் வருகை தந்திருக்கவில்லை. இதன் பின்னர் காணி அளவீடு செய்வதற்காக வனவள திணைக்கள அதிகாரிகள் காணி அமைந்துள்ள பகுதிக்கு சென்றிருந்த போதிலும் உயர் அதிகாரிகள் வருகை தராமைக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு வெளியிட்டிருந்தனர்.
நாங்கள் விடியத்திலிருந்து வரத்துல இவ்வளவு நேரமா காவல் இருக்கிறோம். இதுவரைக்கும் எந்த ஒரு அதிகாரியாலையும் எங்களுக்கு உரிய முடிவு தர இல்லை. நாங்கள் இது இந்த முடிவை விட்டு சரியான கவலையோட மன வருத்தத்தோட இருக்கிறோம். புள்ளிகளோட பசி பட்டினியோட கொண்டு வந்து முழு புள்ளிகளும் மயங்கி விழுந்த நிலையில இருக்குது. மக்களோட பிரச்சனை பார்க்க டைம் இல்லையாண்டா அவைகள் என்னத்துக்கு ஏஜிஎம் அரசாங்க உத்தியோகத்தரா இருக்கணும். அவை அப்படி அரசாங்க உத்தியோகத்தரா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் மக்கள் எங்களுக்கான சேவை செய்ய இல்லைன்னா அவை வாழ்ற எந்த விதமான அர்த்தமும் இல்லை. நாங்கள் இந்த பிரச்சனைக்கு எங்களுக்கு இந்த டைமுக்கு முடிவு தர இல்லைன்னா நாங்கள் இதுல இருந்து உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
விடுறான்னு சொல்லி வந்து நாங்கள் இந்த குழந்தை பிள்ளைகளோட காலம் எட்டு மணிக்கு வந்து இவ்வளவு நேரம் காணி இருக்கிறோம். எந்த அரசாங்கமும் ஒரு முடிவா வந்து பார்க்கல எங்களை.
இந்த விடயம் தொடர்பில் தாம் அறிந்திருக்கவில்லை என விமானப்படை ஊடக பேச்சாளர் விங் கமாண்டர் கிஹான் செனவிரத்ன தெரிவித்தார். எனினும் குறித்த காணி விடுவிப்பது தொடர்பிலோ மக்களை குறித்த இடத்திற்கு வருகை தருமாறும் தாம் அழைப்பு விடுக்கவில்லை என கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். சுமார் முப்பது தொடக்கம் நாற்பது ஏக்கர் காணிகள் மாத்திரமே குறித்த பகுதியில் விடுவிப்பதற்கு உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.